நீங்க சொன்ன மாதிரி பாஜக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலில் அவங்களுடைய வாக்கு சதவீதம் எப்படி இருந்தது? இப்பொழுது பாராளுமன்ற தேர்தலில் நாங்க ஜெயிக்க முடியலனாலும் எங்க கூட்டணி எண்பத்தி பதினெட்டு புள்ளி அஞ்சு சதவீதம் வாக்குகள் வாங்குகிற அளவுக்கு உயர்ந்திருக்கிறது. இந்த தேர்தலில் இன்னும் எல்லா கட்சிகளும் சேர்ந்து திமுக இருக்கிற அனைத்து கட்சிகளும் ஒன்றிணைந்து செயல்படும் மூலம் மக்கள் விரும்பாத இந்த திமுக ஆட்சியை உறுதியாக முறியடிப்போம். நீங்க பாத்தீங்கன்னா அவர் கலைஞர் இருந்த காலத்திலே எண்பத்தி ஒன்பதுல புரட்சி தலைவர் இருந்த வரைக்கும் ஆட்சிக்கு தொடர்ந்து வர முடியல. எண்பத்தி ஒன்பதுல ரெண்டு வருஷம் இருந்து அந்த ஆட்சி இறையாண்மைக்கு எதிராக இருந்ததால கலைக்கப்பட்டது. பிறகு தொண்ணூத்தி ஒண்ணுல அம்மாவுடைய ஆட்சி, திருப்பி இப்ப அவங்களுடைய பொய் பிரச்சாரத்தால அம்மாவுடைய ஆட்சி போனதும் ஐந்து வருடம் இருந்தாங்க. ரெண்டாயிரத்தி ஒண்ணுக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி ஆறுல மைனாரிட்டி கவர்மெண்ட், அதுக்கப்புறம் அவர் காலத்துல வர முடியல. ஸ்டாலின் அவர்களும் பத்து வருடம் போராடி இன்றைக்கு பிஜேபிங்கிற கட்சியை காமித்து அவர்களை மக்களுக்கு குறிப்பாக மைனாரிட்டிக்கு எதிராக பொய் பிரச்சாரத்தின் மூலமா பத்தொன்பது தேர்தல், இருபத்தி ஒண்ணு தேர்தல், இருபத்தி நாலுல ஜெயிச்சிருக்காரு. மக்கள் இப்ப புரிந்து கொண்டார்கள், சிறுபான்மை மக்களும் புரிந்து வருகிறார்கள். இன்றைக்கு உறுதியாக பார்க்கிற தேர்தலில் இருபத்தி ஆறு தேர்தலில் திமுக படு தோல்வி அடையும். என்னதான் பணபலம் இருந்தாலும் ஆட்சி அதிகாரம் இருந்தாலும் அவர்கள் மக்கள் விழித்துக் கொண்டு விட்டார்கள் உறுதியாக. அதனாலதான் அவங்க பிஜேபி அலையன்ஸை பார்த்து தேவையில்லாத கமெண்ட், எத்தனை முறை அமித்ஷா வந்தாலும் எங்க முடியாதுன்னு சொல்றதெல்லாம் பயத்தினுடைய வெளிப்பாடு.